ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
கிழக்கு ஆப்பிரிக்கா தீவு நாடான மொரிஷியஸின் தேசிய தினம் இன்று கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடி பங்கேற்றார். நிகழ்ச்சியில் Mauritius நாட்டின் மிக உயரிய the Grand Commander of the Order of the Star and Key of the Indian Ocean விருது மோடிக்கு வழங்கப்பட்டது. இந்த விருது நூற்று நாற்பது கோடி மக்களுக்கு கிடைத்த பெருமை, இரு நாடுகளுக்கிடையே காலம் காலமாக தொடரும் நட்பின் அடையாளம் என பிரதமர் மோடி கூறினார். அந்நாட்டு அதிபர் தரம் கோகுல் அளித்த சிறப்பு விருந்தில் பங்கேற்ற மோடி பின் அந்நாட்டு பிரதமர் நவீன் ராம்குலாமுடன் இருநாட்டு உறவுகள் குறித்து ஆலோசித்தார். தொடர்ந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், தொழில்நுட்ப பகிர்வு, கடல்சார் வர்த்தகம், பாதுகாப்பு துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. Mauritius நாட்டின் புதிய பார்லிமெண்ட் கட்டடம் கட்டுவதில் India துணை நிற்கும். இது Mauritius நாட்டிற்கு ஜனநாயகத்தின் தாய் அளிக்கும் அன்பு பரிசு என மோடி குறிப்பிட்டுள்ளார். ஃபோர்ட் லூயிஸில் பிரதமர் மோடி பேசியதாவது: நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் சார்பில் Mauritius மக்களுக்கு தேசிய தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் இரு நாடுகளும் சமூக பொருளாதாரத்தில் சிறந்த நண்பர்களாக திகழ்கின்றன. இயற்கை பேரிடர்கள், கோவிட் பெருந்தொற்று காலத்தில் இருவரும் ஒருவருக்கொருவர் கை கொடுத்தோம். கல்வி, ராணுவம், விண்வெளி ஆராய்ச்சி உள்ளிட்ட பல துறைகளில் இரு நாடுகளும் தோளோடு தோள் சேர்ந்து பயணித்து வருவது மகிழ்ச்சி. கடந்த பத்து ஆண்டுகளில் இரு நாடுகள் இடையிலான உறவு மேலும் மேம்பட்டுள்ளது. Mauritius மக்களின் பயண அனுபவத்தை இனிமையானதாக்க மெட்ரோ எக்ஸ்பிரஸ் திட்டத்தை செயல்படுத்த India உதவியது. சுப்ரீம் கோர்ட் பில்டிங், குடியிருப்பு கட்டடங்கள், இஎன்டி மருத்துவமனை கட்டியதில் India பங்களிப்பை வழங்கியுள்ளது. யூபிஐ தொழில்நுட்ப பயன்பாடு, ரூபே கார்டு வசதி, மலிவு விலையில் தரமான மருந்துகள் கிடைக்க ஜன் ஔஷதி கேந்திரா போன்ற வசதிகளை India சரியான நேரத்தில் செய்து கொடுத்துள்ளது. வாஜ்பாய் பெயரில் பப்ளிக் சர்வீஸ் இன்ஸ்டிடியூட் திறக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நவீன் சந்திர ராம்குலாமுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் போது மொரிஷியஸில் மேலும் பல திட்டங்களை செயல்படுத்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மொரிஷியஸில் புதிய பார்லிமெண்ட் கட்டடம் கட்ட India உதவும். இது ஜனநாயக தாயின் அன்பு பரிசாக அமையும். இரு நாடுகளும் அவரவர் கரன்சியில் வியாபாரம் செய்ய ஒப்புதல் அளித்துள்ளன. இதன் மூலம் வர்த்தகம் மேலும் விரிவடைவதுடன் வர்த்தக நடைமுறைகள் எளிமையாக்கும். கடல்வழி வர்த்தகம் மற்றும் பாதுகாப்பு குறித்த ஒப்பந்தம் இந்திய பெருங்கடலில் பாதுகாப்பை வலுப்படுத்த உதவும். கடலோர காவல்படை பலத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மொரிஷியஸில் police academy, national information centre அமைக்க India உதவும். ஏஐ, டிஜிட்டல் கட்டமைப்பு துறைகளில் இணைந்து செயல்படுவோம். Mauritius மக்கள் இந்தியாவில் சார்தாம் யாத்திரை, ராமாயண யாத்திரையில் பங்கேற்க வசதிகள் செய்து தரப்படும். அனைத்து வகையிலும் Mauritius இந்தியாவின் நல்ல நண்பனாக திகழ்கிறது. இரு நாடுகள் இடையே தொழில்நுட்ப பகிர்வு குறித்தும் நடவடிக்கை எடுக்கப்படும். Mauritius மக்கள் அளித்த உபசரிப்புக்கு நன்றி. இந்தியாவிற்கு வரும்படி Mauritius மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன் என பிரதமர் மோடி கூறினார்.